Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fifth standard Tamil work book answers தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி நம்ம சிக்ஸ் லெசன்ஸோட ஆன்சர்ஸ்லாம் அப்லோட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது அந்த ஒர்க் புக்கில் இருக்கக்கூடிய மாத தேர்வு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாத தேர்வு பார்க்கலாங்களா? பாருங்கள், சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய சொற்கள்லாம் நீங்கள் படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்கணும். என்னென்ன வினாக்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? பாருங்கள், அட்டவணையிலிருந்து கண்டறிந்து நிரப்புக. அதில் தகவல் பரிமாற்றத்துடன் தொடர்புடைய சொற்கள் எது அப்படின்னா அஞ்சலகம், கடிதம். அடுத்து பாருங்க, மாறன் நூலகத்திற்கு சென்று நூல்களை அமைதியாக என்ன பண்ணா? படித்தான். அடுத்து பாருங்க, பொருத்தமான சொற்களை அட்டவணையிலிருந்து எடுத்து நிரப்புக. அதில் பள்ளி ஆண்டு மலருக்காக மலருக்கு நான் ஒரு கவிதை எழுதினேன், மாறன் அதை விரும்பி படித்தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, குயிலின் அஞ்சலக சேமிப்பு தொகை புத்தகம் வாங்க உதவியது. அடுத்து குறிப்புகளுக்கு பொருத்தமான சொல்லை கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகளை பாருங்க. நீல நிறத்தில் இருப்பேன், விரிந்து பறந்து இருப்பேன், விண்மீன் விளக்குகள் வைத்திருப்பேன், பூமிக்கு கூரையாக இருப்பேன். நான் யார் தெரியுமா? நான் தான். நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க தான் நான் யாருன்னு சொல்லிட்டு. யார் அப்படின்னா வானம். சரிங்களா? அடுத்து பாருங்க, இன்னொரு மாத தேர்வு. அதுல பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இங்க இருக்கக்கூடிய பாடலை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு இதுல இருந்து நம்ம விடையளிக்கணும். பாருங்க, நெஞ்சில் என்ற சொல்லின் பொருள் எது? எது அப்படின்னா மனதில். என்னது? நெஞ்சில்னாலும் மனதில்னாலும் ஒன்றுதான். அடுத்து முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எழுதுக. பாருங்க, கற்றிட, கணக்கென. இதுல இருக்கக்கூடியது முதல் எழுத்து கா கா. அதே மாதிரி வெற்றிகள், வெளிச்சமும். இதுலையும் வே இருக்கு, இங்கேயும் வே இருக்கு. அடுத்து பாருங்க, பாடலில் உள்ள ஏதேனும் ஒரு சொல்லிற்கு தொடர் அமைத்து எழுதுக. நான் வந்து பாடலில் இருக்கக்கூடிய கற்றிட அப்படின்ற சொல்லுக்கு தொடர் எழுத்து எழுதியிருக்கேன் பாருங்க. குழந்தைகள் கல்வி கற்றிட வேண்டும். உண்மைதானே? குழந்தைகள் என்ன செய்யணும்? கல்வி கற்றிட வேண்டும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து ஒரு மாத தேர்வு கொடுத்துருக்காங்க. இதுலையும் உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த உரையாடலை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கணும். என்ன வினாக்கள் கொடுத்துருக்காங்கன்னா, உரையாடலில் இடம்பெற்றுள்ள வருணனை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய வருணனை தொடர் இளங்கொடி போன்ற பெண்ணே, அதுதான். அடுத்து பொருத்தமான விடையை உரையாடலிலிருந்து எடுத்து எழுதுக. அரசன் என்பதன் வேறு சொல். அரசன் அப்படின்னாலும் மன்னன் என்பதனாலும் ஒன்றுதான். அநீதி என்பதன் எதிர்ச்சொல் நீதி. அடுத்து பாருங்க, புறாவுக்கு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நான் அறிவேன். இத்தொடருக்கான வினாவை எடுத்து எழுதுக. அதுல என்ன எழுதலாம்னா, புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? அதுதான் இதுக்குண்டான வினா. அடுத்து ஒரு மாத தேர்வு, பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியை படித்து கீழே கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கலாமா? பாருங்க, சிவா எதை தொட்டு பார்க்க நினைத்தான்? எதை அப்படின்னா கடலாமை. அடுத்து ஆமை எப்போது தன் தலையையும் காலையும் வெளியே நீட்டியது அப்படின்னா யாரும் அருகில் இல்லாத போது. அடுத்து சிவாவுக்கு மாமா கூறிய விளக்கம் யாது? நீ அதை எவ்வளவு துன்புறுத்தினாலும் அது தலையை நீட்டவோ இடத்தை விட்டு நகரவோ செய்யாது என்றார். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஐ செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு அம்மு பயணம் செய்த வாகனங்களின் பெயர்களை எழுதுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்க, அது என்னென்னதெல்லாம் இந்த சக்கரங்களை பார்த்துட்டு நீங்கள் எழுதணும். இது வந்து தொடர்வண்டி, இது விமானம், இங்கே மகிழுந்து, மகிழுந்துனா வேற ஒன்றும் இல்லை, கார் தான். அடுத்து மிதிவண்டி, இங்கே பேருந்து. சரிங்களா? அம்மு வரைந்த வாகனத்திற்கு பாடல் எழுதலாமா? நம்மளே ஒரு பாடல் எழுதலாமா? அம்மு வந்து மகிழுந்து வரைந்திருக்கு, அதாவது கார் வரைஞ்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பாடல் நம்ம நிரப்பலாம். பாருங்க, மகிழுந்து மகிழுந்து நான் வரைந்த மகிழுந்து, அழகான மகிழுந்து, வேகமாக செல்லும் மகிழுந்து, உல்லாசமாய் செல்லும் மகிழுந்து, மகிழ்ச்சியாய் போகும் மகிழுந்து. இந்த மாதிரி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன வார்த்தைகள் போட்டு எழுத பிடிக்குமோ அதை நீங்கள் எழுதலாம். அடுத்து பாருங்க, நீ பயணம் செய்ய விரும்பும் வாகனம் எது, ஏன் சொல்லி கேட்டிருக்காங்களா? இப்போ நான் பயணம் செய்யணும்னா விமானத்தில் தான் எனக்கு பயணம் செய்ய விருப்பம். அது மாதிரி உங்களுக்கு எந்த வாகனத்தில் விமா இது பயணம் செய்கிறதுக்கு பிடிக்குதோ அந்த வாகனத்தின் படத்தை இந்த இடத்துல வரைங்க. அடுத்து உங்களுக்கு பிடித்த வாகனத்திற்கு கடிதம் ஒன்று எழுதுங்களேன். பாருங்க, அன்புள்ள விமானம், விமானத்துக்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன். எனக்கு உன் மீது ஏறி பயணம் செய்ய மிகவும் ஆவலாக உள்ளது. வானிலிருந்து கீழே உள்ள இடங்களை பார்க்க வேண்டும் போல் உள்ளது. ஆனால் இப்பொழுது என்னால் உன்னில் ஏறி பயணிக்க முடியாது. ஒரு நாள் உன் மீது ஏறி பயணிப்பேன் என்ற நம்பிக்கை உள்ளது. நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் விமானத்துக்கு கடிதம் எழுதி அனுப்பிச்சிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு பிடித்த வாகனங்களுக்கு கடிதம் எழுதி அனுப்புங்க. சரிங்களா? இன்னைக்கு எல்லாமே நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மாத தேர்வுக்குண்டான விடைகளை தான் பார்த்துருக்கோம். அடுத்த ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.